ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அரை பவுனில் வந்து ஒரு மோதிரம் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6770 ரூபா இருக்குது. நீங்கள் ஒருவேளை நகை எடுக்க போகிறப்ப அப்படின்னா கால்குலேஷன் இதே மாதிரி தான் இருக்கும். அன்றைக்கி நகையோட ரேட் என்னவோ அதை மட்டும் நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கால்குலேஷன் பண்ணிடலாம். ஸோ நகையோட ரேட்டு, அதே டயத்தில் நகையோட இடம், இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தியாசம் புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ வெயிட் போட்டு பார்த்துருவோம். ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுக்கிற இங்கே வச்சு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். நிறைய பேர் இந்த ஸ்கேல் எங்கே வாங்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த இடம் மிஷின் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் வந்து வாங்கினேன். ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து வாங்கினேன். 420 ரூபா சம்திங் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வெயிட் போட்டு பார்க்குறேன். ஸோ ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, 3.80. ஓகேங்களா? எடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.80. ஸோ நம்ம வந்து ஒரு ring வாங்குறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள வேலைப்பாடுகள் நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம வந்து ஒரு ஷோகேஸில் போயிட்டு நார்மலாக வந்து ஒரு ring பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பேரம் பேசலாம். ஸோ அதே டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஏதாவது பேர் போடணும் அப்படின்னா பேரோ இல்லைன்னா ஏதோ ஒரு சின்னமோ இல்லை ஏதோ சாமியோட அந்த லோகோவோ இந்த மாதிரிலாம் நம்ம போடுறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேதாரம் வந்து கூட போடுவாங்க. ஏன்னா நம்மளுக்காக தனியாக வந்து அவங்களுக்கு அந்த ஒர்க் பண்ணி கொடுக்கணும் ஒரு ஆசாரி. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வேலைப்பாடு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பேரை மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து எனக்கு வந்து ஒரு 13% போட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, பட் 13ங்கிறது ஒரு உத்தேசமாக சொல்கிறேன். 13 இல்லை 14 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 916 வித் ஹால்மார்க்கோட இருக்குது. இதில் வந்து HUD வந்து கிடையாது. ஏன்னா இந்த நகை எடுக்கிறப்ப HUD கான்செப்டே கொண்டு வரல அவங்க. பட் வந்து அந்த ஆசாரி சீல் இருக்கும், 916 சீல் இருக்கும், கடை சீல் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து கால்குலேஷன் வந்து நம்ம போட்டு பார்த்துருவோம். இப்போ எடை வந்து 3.80 மில்லிகிராம் இருக்குது. கால்குலேஷன் போடுவோமா? 3.80 இன்ட்டு 6770 ரூபா. 3.80 இன்ட்டு 6770 ரூபாய். ஸோ எவ்வளோ வருது? 25,726 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகைக்கு உண்டான பணமாக வருது. சேதாரம். ஸோ நான் 14% கூட வச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப கரெக்டாக தெரில, குறைச்சி போடக்கூடாது. ஸோ 14%. ஏன்னா இதுக்கெலாம் நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம தனிப்பட்ட முறையில். ஸோ இப்போ என்னோடய ஒய்ஃபரோட பேரை போடணும் எனக்கு ஒரு ஆசை. ஸோ அதனால் வந்து ஒய்ஃப் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து தனியாக வந்து தான் செஞ்சு ஆகணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு உண்டான மேக்கிங் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்குவாங்க. ஓகேங்களா?
25,726 ரூபா. 25,726 இன்ட்டு 14% 3,601 ரூபா. 25,726 ப்ளஸ் 3,601 29,327 ரூபாய். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு கூலி கண்டிப்பாக முறையில் போடுவாங்க. ஸோ கூலிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இதுக்குன்னு ஒரு ஆள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ கடையில் உள்ள ஓனர்ஸோ இல்லை அதில் வேலை பார்க்குற பையங்களோ அந்த பற்றைக்கும் கடைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மூட்டை அலையிற மணிக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலி வந்து ஒரு 500 1000 போடுவாங்க. ஸோ நான் இதில் வந்து மேக்ஸிமம் அமௌண்ட்டே போட்டுறேன் நான். 30,327 ரூபாய். அதற்கப்புறம் ஜிஎஸ்டி 3% போடுவாங்க. 30,327 இன்ட்டு ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3%. 30,327 909 31,236 ரூபாய். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ring எடுக்கிறப்ப உண்டான செலவு ஆகும். ஓகே, இதே வந்து நம்ம பேர் போடாமல் நம்ம அந்த ரேக்கில் உள்ளதே நம்ம பார்த்து எடுத்துக்கணும். அப்போ எப்படி கால்குலேஷன் வரும்? ஏன்னா அதையும் நம்ம போட்டு பார்த்துடணும்ல. ஸோ கால்குலேட்டர் பண்ணி நிறைய பேர் கால்குலேட்டர் போடுங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தீங்க. கால்குலேட்டரில் போடுவோம். எடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே 3.80 இன்ட்டு 6,770 ரூபாய். ஓகேங்களா? ஸோ பெருக்கினீங்க அப்படின்னா 25,726 ரூபா வருது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு சேதாரம் வந்து மேக்ஸிமம் ஒரு 8% போடுவோம். 8 இல்லைன்னா ரொம்ப டிசைனாக இருந்தால் 10 வரும். ஓகேங்களா? 25,726 இன்ட்டு 8% 2,058 ரூபா. 25,726 ப்ளஸ் 2,058 ரூபா 27,784 ரூபா. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூலி போட மாட்டாங்க. ஏன்னா ரேக்கில் உள்ளதெல்லாம் எடுக்கிறப்ப கூலி எனக்கு தெரிஞ்சு போட மாட்டாங்க. ஓகே, இதற்கான ஜிஎஸ்டி வந்து 3% போடுவாங்க. 27,784 3% 833 ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல் எடை உள்ள மாணிக்க ஒரு நகை எடுக்கிறப்ப எப்படி வரும் அதை நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த கேஸில் வந்து இந்த ரிங்கை நான் போகிறேன். ஸோ இது வந்து 3/4 பவுன் கிட்ட வரும்னு நினைக்கிறேன்.
சரி, 6.12 வந்து எடை, 6.11 12, சரி 10 கூட வச்சுக்கிறோம். 6.10 வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான எடையாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இதில் வந்து ஒரு கல் இருக்குது. இப்போ கல் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கல்லோட சைஸ் சிறுசாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரேட் போட்டுருவாங்க. ஆனால் கல்லோட எடை ரொம்ப பெருசாக இருக்குது, அதோட சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா கல்லுக்கு தனியாக கால்குலேஷன் போடுவாங்க. அதே டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா gold தனியாக கால்குலேஷன் போடுவாங்க. ஸோ இந்த இடத்துல கல்லுங்கிறது தனியாக போயிடும். அது என்ன கல்லாக இருந்தாலும் ஓகே தான். ஃபஸ்ட்டு கோல்டுக்கு தான் தனியாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ring வந்து 916 ஹால்மார்க் வித் ஹைச்ஓடியோடு தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸாக இருக்கும், பார்த்தீங்கன்னா ஹைச்ஓடியோட தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த நகை எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கல் மாதிரி இருக்கும். பட் அந்த கல் வந்து ஃபுல்லாக உள்ளே போயிருக்கும். இது இந்த கல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 24 மில்லிகிராம் வந்து போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமண்டு. இது நம்ம நார்மல் கல்லாக வச்சுக்கிறோம், நம்ம டைமண்ட் மாதிரி பார்க்க வேணாம், நார்மல் கல்லாகவே வச்சுக்கிறோம். ஸோ ஒரு 24 மில்லிகிராம் நினைக்கிறேன். அப்போ 6.10 மைனஸ் 0.24 மில்லிகிராம். அப்போ எடை எவ்வளோ வருது? 5.86. ஸோ இதுக்கு தான் கால்குலேஷன் போடணும். இன்ட்டு 6770 ரூபா. ஸோ இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து பேரம் பேசணும். ஏன்னா நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 20 மில்லிகிராம் வந்து அவங்களுக்கு தான் லாபமாக போயிடும். 5.86 மில்லிகிராம் இன்ட்டு 6770, 39,672 ரூபா. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10% GST போடுவாங்க. சரி, 10% வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ், அதாவது சேதாரம் போடுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் 10% குறையாம தான் போடுவாங்க. நல்லா 39,672 இன்ட்டு 10% 3,967 ரூபா. 39,672 கூட்டல் 3967, 43,639 ரூபா. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா GST 3%, 43,639 into 3% 1,309 ரூபா. ஸோ 43,639 ப்ளஸ் 1309, 44,948 ரூபா. ஸோ ஒரு முக்கால் பவுன் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சார்ஜ் ஆகும். ஸோ கல்லோட எடையை வந்து நீங்கள் பார்த்து தீர்மானம் பண்ணுங்கள். கல் சிறுசாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கழிக்க தேவையில்லை. கல் பெருசாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் கடைக்காரங்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கேட்டு குறைச்சா தான் உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் சார் இந்த ஒரு வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.